வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 10வது வினாவாக வந்த கன அளவு கொள்ளளவு மற்றும் மடக்கை தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி 1A இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி 1A இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கற்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை Zoom Class இல் கல்வி கற்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போதும் அவைகளுக்கும் Zoom Class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த Zoom கிளாஸில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது Zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 10, கன அளவு கொள்ளளவு தொடர்பான வினா. எங்களுக்கு எப்படி என்றாலும் ஒரு சமன்பாடை வந்து உருவாக்க வேண்டியிருக்கும். பொதுவான பேட்டர்ன் ஒரு சமன்பாடை உருவாக்கணும். சமன்பாடை உருவாக்கிட்டோம்னா அது அங்கால தண்டவாட்டில் கணக்கு நகரம். ரெண்டு பகுதியாக இருக்குது. ஏ பகுதி வந்து கன அளவு கொள்ளளவோடையும், பி பகுதி என்று சொல்லாமல் ரோம இலக்கம் 2 வந்து மடக்கை அட்டவணையை பயன்படுத்தி அதை சுருக்குறதுலேயும் இருக்குது. ரோம இலக்கம் 1, ஆரை ஏ சென்டிமீட்டரும் உயரம் ஆரையின் 5 மடங்கும் உடைய ஒரு செவ்வட்ட கூம்பின் கன அளவிற்கு சமனான கனவளவு உள்ளதாக ஒரு சின்ம செவ்வட்ட உருளையானது செய்யப்படுகின்றது. அதன் அடியின் ஆரைக்கும் அதன் செங்குத்துக்கும் இடையே உள்ள விகிதம் 3:5 ஆக இருக்குமாயின் உருவாக்கப்பட்ட உருளையின் உயரம் இன்னது என காட்டுக. அப்போ உயரத்தை நம்ம காணணும். உயரத்துக்கு நம்ம ஒரு அட்சரம் வச்சா தான் உயரத்தை வந்து நாங்கள் காணலாம். ஸோ உயரத்துக்கு நாங்கள் ஏச் என்று வைப்போம். உயரம் ஏச்செண்டா அந்த ஏச் வந்து 5 ஏயின் கீழ் 3 அப்படின்னு எடுக்கணும். பொதுவாக பார்த்தா கேள்வி விளங்காது. இப்படியே பார்த்துட்டு கணக்குன்னு என்னடா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முதல் கேள்விக்குள்ள இறங்குவோம். ஆரை ஏ சென்டிமீட்டரும் உயரம் ஆரையின் 5 மடங்கும் உடைய செவ்வட்ட கூம்பின் கனளவு. அப்போ நம்ம ஒரு கூம்பு கீரன், கூம்பு ஒன்று கீரன். இந்த கூம்பு இந்த ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில தொடர்பு சொல்லியிருக்கு. ஆரை வந்து சொல்லியிருக்கு. ஆரை என்றது அடிக்கு தான் ஆரை, மையத்திலிருந்து பரிதிக்கான தூரம், இதைத்தான் கீற சுகம். ஏ சென்டிமீட்டர், அலகு தேவையில்லை, ஏ என்று வச்சுக்கொள்வோம். உயரம் சொல்லியிருக்கு ஏயின் சார்பில் தான். பட் அவங்களுக்கு ஏயின் சார்பில் சொல்லாமல் எப்படி சொல்லியிருக்கண்டா, ஆரையின் 5 மடங்கு உயரமும் உடைய என்று சொல்லியிருக்கு. ஸோ ஆரை ஏ என்றா உயரம் ஏ இந்த 5 மடங்கு கூம்புந்த உயரம் ஏ இந்த 5 மடங்கு எவ்வளோடா? 5 ஏ. 5 5 மடங்கு என்ன? 5 ஏ. ஸோ நான் இதில் என்ன போட போகிறேன்? இந்த இடத்துல 5 ஏ அப்படின்றத போட போகிறேன். ஏ சார்பில் உயரத்தை சொல்கிறேன். இது இந்த கன அளவுக்கு சமனான உருளை ஒன்றிருக்குமண்டா. உருளை எப்படிப்பட்டதண்டா? ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில விகிதம் தந்திருக்கு. ஆரை என்றது மையத்திலிருந்து பரிதிக்கானது, போன முறை மாதிரியே தான். பட் அது இந்த ஆரை வேறு, போன முறை ஆரை இல்லை, ஏ இல்லை, இந்த முறை ஆரை வந்து தெரியாது. பாருங்கவா, அதன் உருளையானது செய்யப்படுகின்றது. எது இந்த அது இந்த கன அளவுக்கு சமனான கன அளவு உள்ள திண்ம செவ்வட்ட உருளையானது செய்யப்படுகின்றது. அதன் அடியின் ஆரைக்கும், அடியின் நேரம் தெரியாது. ஸோ ஆரைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஆர் என்று ஒரு அட்சரம் எடுத்துக்கொள்வோம். உயரத்துக்கு எச் என்று அட்சரம் எடுத்துக்கொள்வோம். எங்களுக்கு ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில இருக்கிற விகிதம் தந்திருக்கு. விகிதம் தந்து போகிற கேள்வி இது. பொதுவாக லேசில் அந்த மாதிரி கேள்வி எங்களுக்கு மாட்டுப்படுற இல்லை. ரெண்டோ மூன்று கேள்வி தான் இந்த விகிதத்தோடு செஞ்சுருக்கிறோம். ஒருக்கா பாருங்கூட நாங்கள் எப்படி செய்ய வேண்டி இருக்க போதும். ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையிலான விகிதம் 3 3 5க்கு 3 5 கண்டு வருது. ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில இருக்கிற விகிதம் 3 5க்கு. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்வோம்? ஆரைக்கும் ஒரு அட்சரம், உயரத்துக்கும் நாங்களே அட்சரம் எடுக்க போகிறோம்டா 3x, ஆரை வந்து 3xாக இருந்தால் உயரம் வந்து 5x அப்படின்னு போடலாம். பட் என்ன பிரச்சனைண்டா, எங்களுக்கு உயரத்தை தான் காண வேண்டியிருக்கு. எங்களுக்கு உயரம் தேவை. ஸோ ஆரைக்கு பதிலாக நான் ஆறு போடுறேன், உயரத்துக்கு பதிலாக ஏச் என்று போடுறேன். உயரத்தை தான் கேட்டிருக்கு பாருங்க. அதில் வடிவாக பாருங்க, அந்த கேள்வியில் எங்களுக்கு எதை கேட்டிருக்குன்னு பாருங்க. எங்களுக்கு கேட்டது உருளையின் உயரம்.
உருளையின் உயரம் 5 ஏயின் கீழ் 3 என காட்டுகன். அப்போ உயரத்தை கேட்டிருக்கண்டா நாங்கள் உயரம் இருக்கணும், எங்களுக்கு அந்த உயரம் வந்து ஏச் இருக்கணும், ஆறை வந்து காண வேண்டியிருக்கும். 3 5 கண்டு வரும். இதை வந்து முதல்ல விகிதத்தை வந்து பின்னமாக மாற்றணும். விகிதம் நேரடியாக அப்படியே பின்னமாக வருமாடா. மேலே ஆர் கீழே ஏச், இது பகுதி இது மேலே வந்தால் இது கீழே, அதே ஓடரில் அதுவும் பின்னமாக வரும். 3இன் கீழ் 5. எனக்கு ஏச் தான் வேணும். ஸோ குறுக்க பெருக்கினா 3 ஏச் சமன் 5 ஆறு வரும். ஸோ ஏச் சமன் 5 ஆறின் கீழ் 3. அதாவது உயரம் ஆரையின் சார்பில் கண்டா பிழைச்சி போடும். நமக்கு உயரம் இருக்கணும், ஏச் இருக்கணும், ஆறான் இருக்கக்கூடாது. ஸோ நாங்கள் பிரதியிட போகிறது ஆறுக்கு பதிலாக, ஆறுக்கு பதிலாக தான் பிரதியிடணும். ஸோ இதில் சமன்பாடு உருவாக்கினோம்டா குறுக்கு பெருக்கம் 5 6 சமன் 3 ஹெச். ஏன் சார் இந்த ஒரு ஆறு இங்கால வர்றது மாதிரி எழுதியிருக்கீங்களான்னு கேட்டால் நம்ம ஆறு எழுவாய் மாற்றம் செய்ய போகிறோம். ஆறு எழுவாய் மாற்றம் செய்ய போதுண்டா 5 6 இந்த குறுக்க பெருக்கிறடா 5 6 சமன் 3 ஹெச். இப்போ ஆறை எழுவாய் மாற்றம் செய்ய போகிறோம்னா 6 அங்கே 5 அங்கே போகும். ஸோ இங்கே பெருக்கிற 5 என்ன செய்யும்? போய் அங்கே பிரிக்கும். ஹெச் இந்த 3 மடங்க 5ஆல் வகுத்தா அரை வரும். ஸோ இந்த கணக்குகளை நீங்கள் செய்கிறதுக்கு இருக்கிறதுலையே பெஸ்ட்டான ஐடியா இதுதான் பிள்ளைகள். என்ன செய்யணுமெண்டா அங்கே தந்த விகிதத்தை அப்படியே எழுதுறது. ஆறு ஆறுக்கு இடையில தந்தது ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில விகிதம் 3 5க்காக இருக்குமாயின். ஸோ அந்த விகிதத்தை முதல்ல நாங்கள் எழுதுறது. ரைட். அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் அட்சரம் போடுறது, ஆரைக்கும் அட்சரம் போடுறது. ஆறு ரெண்டு வைக்கிறேன், ஏன் ஆறு ரெண்டு வைக்கலாம்னா இங்கே ஏ ரெண்டு தானே இருக்குது. ஸோ இதுக்கு நான் ஆறு ரெண்டு போடுறேன், அதுக்கும் அட்சரம் போடுறேன், ஹெச் ரெண்டு போடுறேன். ஸோ ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையிலான விகிதம் 3 5க்குன்றது அப்படியே விகிதத்தை விகிதமாகவே எழுதுறேன். அடுத்த கட்டம் விகிதத்தை பின்னமாக்குறேன். 6இன் கீழ் ஹெச் சமன் 3இன் கீழ் 5. இப்போ எனக்கு எவர் இருக்கணும் எவர் இருக்கக்கூடாது அப்படின்றத முடிவெடுக்கணும். எனக்கு உயரத்தை தான் காணணும். ஸோ உயரம் இருக்கணும், ஆர் ஆரை இருக்கக்கூடாது. ஸோ ஆரை இருக்கக்கூடாதுண்டா ஆர் எழுவாய் மாற்றம் செஞ்சு எழுவாய் மாற்றம் செஞ்சதைத்தான் இல்லாமல் ஆக்க போகிறோம். ஸோ ஆறு எழுவாய் மாற்றம் செய்வன் குறுக்கு பெருக்கம் போடும்போது 5 6 சமன் 3 ஹெச், ஆர் சமன் இந்த 5 மங்கால போய் பிரிக்கும் 3 ஹெச்சின் கீழ் 5 வரும். ஆனால் இந்த ஆறுக்கு நாங்கள் இப்போ ஹெச்சின் சார்பில் எடுத்திருக்கோம், 3 ஹெச்சின் கீழ் 5 வரப்போகுது. நம்ம எப்படியாவது ஒரு சமன்பாடை சொல்லணும். இவரே சொல்லியிருக்கிறார் என்னவாம், இந்த கூம்புந்த கன அளவுக்கு சமனான உருளை ஒன்று உருவாக்கப்படுது. அந்த உருளை இந்த ஆரைக்கும் உயரத்துக்கும் இடையில இருக்கிற விகிதம் தான் கதவிடுதண்டா. இந்த ரெண்டு பேரும் கன அளவில் சமன். ஸோ நம்ம சமன்பாடு அவர் தான் உருவாக்க போகிற அந்த தரப்பட்ட தரவு கூம்புந்த கன அளவும் உருளைந்த கன அளவும் சமன். கூம்புந்த கன அளவுக்கு சூத்திரம் தந்திருக்கும், ரெண்டாலும் கொஞ்சம் லைட்டாக ஞாபகம் வச்சிருந்தா என்ன நல்லா. அடிப்பரப்பு தர உயரம் அரியது இந்த கன அளவாக இருக்கும், அது இந்த 1/3 இருக்கும் கூம்புந்த கன அளவு. உருளைந்த கன அளவு பையார் வர்க்கம் ஏச். இதில் வச்சு வெட்டிடக்கூடாது, இங்கே பிரதிகிட்டது சூத்திரம். இனிதான் பிரதிகிட போகிறேன். 3இல் 1 3இல் 1 தான். பை ரெண்டு பக்கம் இருக்கிறதால வெட்டுப்பற்றும், நாம் பிரதிகிட தேவையில்லை. ஆரையின் வர்க்கம் கூமுந்தாறு. கூமுந்தாறு யார்? ஏ. ஏ இந்த வர்க்கம் என்ன? ஏ தர ஏ, ஏ தர ஏ. அலகு வேண்டாம், அலகை இதுக்குள்ளே கொண்டு வந்தால் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஏ தர ஏ என்று போடு. உயரம் கூமுந்த உயரம், கூமுந்த உயரம் எவ்வளவு? 5 ஏ. அப்போ இதில் என்ன வரப்போகுது? 5 ஏ என்று வரப்போகுது. சமன் பை ஆரையின் வர்க்கம். ஆற்ற ஆறு, இது ஆற்ற சூத்திரத்தில் பிரதியிட்டு கொண்டிருக்கேன். ரைட், உருளை இந்த சூத்திரத்தில் பிரதியிட்டு கொண்டிருக்கேன். இங்கே நாங்கள் உருளையில் இந்த ஆறுக்கு பதிலாக ஆறுண்டே போடலாம். நாங்கள் அங்கே ஒரு அட்சரம் எடுத்துனாங்க, ஆனால் புதுசாக இதுக்குள்ளே என்ன ஒரு ஆள் வந்து சிக்கி போடுவேன். ஸோ நம்ம இங்கே ஏச்சின் சார்பில் நாங்கள் ஆறை கண்டிருக்கோம் இல்லோ, அதைத்தான் போடணும். 3 ஏச்சின் கீழ் 5 தர 3 ஏச்சின் கீழ் 5 தர உயரம், உயரத்துக்கு நாங்கள் ஏச்சென்று தான் அட்சரம் எடுத்துனாங்க, தர ஏச். ரைட், எங்களுக்கு ரெண்டு சமன், ரெண்டு கோவை. இந்த சமனுக்கு இங்கால ஒரு உறுப்பு, சமனுக்கு அங்கால ஒரு உறுப்பு. முதல்ல அதுக்குள்ள தனித்தனியே தங்களுக்குள்ள ஏதாவது வெட்டப்பட இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மேலே கீழே பொதுவாக இருந்தால் வெட்டலாம், பொதுவான காரணி வெட்டி நீக்கப்படும், அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்ப்போம், தங்களுக்குள்ளே ஏதாவது வெட்டுப்பட இருக்கான்னு பார்த்தா அதே மாதிரி இங்கேயும் அங்கேயும் இல்லை. இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் பொதுவான காரணியை நீக்கலாம். இருபுறமும் பிரிக்கிறோம், இருபுறமும் பெருக்கிறோம், அதான் விளக்கம். இங்கேயும் பை இருக்குது, அங்கேயும் பை இருக்குது, வெட்டலாம். ஒரு கோட்டால் வெட்டினா தாராளமாக இது சரி. நீங்கள் 2-3 கோட்டால் இறுக்கி கிறுக்கி வெட்டினீங்கன்னா தான் போல. வேறு என்ன வெட்டலாம்? அஞ்சும் இந்த அஞ்சையும் பாருங்க, இந்த அஞ்சையும் இந்த அஞ்சையும் வெட்டலாமா? இல்லை, அது வெட்டுறதுண்டா மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணியை நீக்கிறதுண்டா அது ரெண்டும் ஒரே பக்கம் இருந்தால் தாண்டா மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணி நீக்கலும். ரெண்டும் வேறு வேறு பக்கம் நிற்கும் போது மேலே கீழே இருக்கிற பொதுவான காரணி நீக்கலாம். இதுக்கு மேலே வெட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை உண்மையா, சரிதானே? ஸோ சுருக்குவோம். சுருக்கினா என்னென்று வர போதுண்டாடா, இந்த மேலே சுருக்கினா ஏதர ஏதர ஏ தர 5. ஸோ 5 ஏ கணத்தின் கீழ் 3 வரும். இங்கே சுருக்கினோம்டா 3 தர 3 9 ஏத்தர ஏச் ஏத்தர ஏத்தர ஏச் 9 ஏச் கணத்தின் கீழ் 25 வரும். குறுக்க பெருக்கி பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றிட்டு ஏச்சை காணணும். உயரத்தை தான் கேட்டிருக்கு. ஸோ ஏச்சை காணணும். குறுக்க பெருக்கினா இந்த 25 அங்கே போகும். நம்ம எங்களுக்கு ஏச் இஞ்சால பெறக்கூடிய மாதிரி பெருக்கிறேன்டா. 9 ஏச் கணம் தர 3 சமன் 5 ஏ கணம் தர 25. அதை பெருக்கி போட்டால் இது 27 ஏச் கணம் என்று வரும். இது 125 ஏ கணம் என்று வரும். நமக்கு ஏ தான் வேணும். ஸோ 27 இங்கே அனுப்புவோம். முதல்ல 27 அங்கே வந்தால் என்ன செய்யுமாடா? பெருக்கி கொண்டிருந்த 27 இங்கே வந்தா பிரிக்கும். பெருக்கி கொண்டு வந்த 27 இங்கே வந்தால் பிரிக்கும். ரைட், நமக்கு இங்கே ஏச் தான் வேணும். பாருங்க, உயரம் இன்ன கோவையை தரும் அப்படின்னு தான் கேட்டிருக்கு. உயரம் இன்ன கோவையை தரும்னு தான் கேட்டிருக்கு. ஸோ நாங்கள் ஏச் தான் வேணும்னா என்ன செய்யணும்? கணத்தையும் இங்கால அனுப்பணும். கணம் இங்கால வரும்போது என்னன்றா வரும்? கன மூலமாக வரும். 125 தர ஏ கணம் முழுவதின் கீழ் 27 அவ்வளவு இந்த கன மூலம். வர்க்க மூல குறியீட்டுக்கு மேலே கணம் போட்டால் கன மூலம். இதில் எல்லாருக்குமே கணம் காணேலும். இங்கே கணம் இருக்காதுடா. இங்கே இருந்த கணம் தான் அங்கே வந்துட்டுது. இங்கே கணம் இருக்காது. இங்கே இருந்த கணம் தான் அங்கே வந்துட்டு கன மூலமாக. சரி, இதுக்குள்ள எல்லாருக்குமே கன மூலம் காணேலும். 125 ஆற்ற கணம், 5 இந்த கணம், ஏ கணம் ஆற்ற கணம், ஏ இந்த 27 ஏற்ற கணம், 27 இந்த கன மூலம் 3 இந்த. ஸோ உயரம் ஏ சமன் 5 ஏயின் கீழ் 3. விடை எடுத்துட்டோம். சரியா வர வந்துட்டு. ஏ சமன் வர்க்க மூலம் 33.9 என்ன பிரதியிட்டு மடக்கு அட்டவணையை பயன்படுத்தி அதன் பெருமானத்தை கிட்டிய முழு எண்ணில் காண்க. இதை நோட் பண்ணி வைங்கூடா. ரெண்டா தச்சவை நாங்கள் செஞ்சு கொண்டு வந்துட்டு விடைய தசமத்திலேயே கொடுத்துட்டு போடுவோம். கேட்கப்பட்ட கேள்வி கிட்டிய முழு எண்ணில் காண்க. சில நேரம் முதலாம் தசமதானத்தில் காண்கண்டு தான் பொதுவான கேள்விகளை பார்த்துருக்கோம். இது ஏதோ வித்தியாசம் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். முதல்ல இதை பிரதியிடுவோம். ஹெச் சமன் 2 ரோமல்லக்கன் 2 என்ன ஹெச் சமன் 5 ஏக்கு பதிலாக வர்க்க மூலம் 33.9 முழுவதின் கீழ் 3. பாப்போம் சரியா எழுதி பிரதிட்ட 3. ஓ ரைட். இப்போ நாங்கள் முதல்ல இதில் மடக்கையை பயன்படுத்தி சுருக்க போகிறோம்டா. முதல் மடக்கையை உள்ளே கொண்டு வரணும். மடக்கை இல்லாமல் மடக்கை நியாயமான முறை. சில பிள்ளைகள் அதெல்லாம் தேவையில்லை உண்மையாக. அதுக்கெல்லாம் புள்ளி வழங்கப்படுவதில்லை. இந்த நியாயம் தர்மம் அதெல்லாம் இல்லை. நம்ம கணக்கு செய்கிறது தான் முக்கியம். ஸோ நீங்கள் ஷார்ட்கட்டை பயன்படுத்தி ஓடினாலும் உங்களுக்கு புள்ளி வரும். ஆனாலும் சரியான முறையை சொல்லணுமெண்டா, சரியான முறையில் நாங்கள் மடக்கை செய்யணுமெண்டா இருபுறமும் மடக்கி எடுப்போம். லாக் ஹெச் சமன் லாக் லாக் 5 தர 33 தசம் வர்க்க மூலம் 33.9 கீழ் 3. மடக்கை விதி என்ன சொல்லுதுண்டா, நம்ம பெருக்கி மடக்கை காண வேண்டி, பெருக்கி போட்டு மடக்கை காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் தனித்தனி மடக்கை பெருமானங்களை கண்டு கூட்டுவதன் மூலமும் லோக் 5 சக லோக் 33.9 வர்க்க மூலம்ன்றதை நாம் பின்ன சுட்டியாக போட்டால் தான் இந்த கேள்வி இறங்கும். ஸோ அரையாம்பலு சக சாரி சய வகுக்கிறாள் சய லோக் 3 அப்படின்னு வரும். என்ன ஒரு மடக்கை விதி இருக்குது, வலுவின் வலு விதி. ஒரு எண்ணுக்கு வலுகண்டு மடக்கை காண வேண்டிய சந்தர்ப்பத்தில் அந்த எண்ணுந்த மடக்கை பெருமானத்தை கண்டு பிறகு அந்த வலுவால் பெருக்கலாம். ஏன்னா மடக்கையே வலு, வலுவுக்கு வலுவா, வலுவின் வலு பெருக்கப்படும் என்ற அடிப்படையில் இந்த அரை முன்னுக்கு வந்து பெருக்கும் தர எல்ஜி 3. மடக்கை பெருமானம் காணுவோம் பிள்ளைகள். மடக்கை பெருமானம் அந்த விளக்கம் என்ன விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும்போது 10 எத்தனையாம் வலுவா வருமோ அதுதான் முன்னுக்கு சிறப்பியல்வா வரும். அந்த விளக்கம் எல்லாம் இனி கதைச்சாச்சு. ஒவ்வொரு முறையும் போய் அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. நம்ம ஒன்றுக்கு 2 தரம் தெளிவாக படிச்சிட்டோம். 10ஆம் ஆண்டுலேயும் படித்து 11ஆம் ஆண்டுலேயும் படிச்சிட்டோம். ஸோ நம்ம அப்ளை பிரயோகம் மட்டும்தான் நமக்கு தேவை. இது 3 இலக்கம் என்ன இருக்கணும், தசங்குத்தி 2 இலக்கம் சேர்ப்போம். சைவர் சேர்க்கலாம் பிள்ளைகள். இதில் எனக்கு ஒரு பிள்ளை சொன்னது ஸ்கூலில் எங்கட 11ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை ஓயல் அலின பச்சோ தெரியல, என்ன சைவர் சேர்த்ததுக்கு பிள்ளை ஓயல் அலின பச்சு சைவர் சேர்த்ததுக்கு பிள்ளை போட்டது. டேய் 5 5 தசம் சைவர் சைவரும் 1 தாண்டா, 3 இலக்கம் என்ன சேர்த்தா தாண்டா எனக்கு மடக்கை காணிலும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சபட்சம் 3 இலக்க எண், அதிகபட்சம் 4 இலக்க எண். இப்போ 5க்கு மடக்கை வானோம்னா மடக்கை அட்டவணையில் 5க்கு மடக்கை பெருமானம் இல்லை. நாங்கள் எங்கே போய் பார்க்கணும்? 50 சைவர் இந்த மடக்கை பெருமானத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ 5 என்றதெல்லாம் இல்லை. அதனால தான் நாங்கள் 69 90 சிறப்பியல்பு முன்னுக்கு ஒரு நம்பர் இருக்குமே 10 இந்த ஓகே சிறப்பியல்பு சொல்லிடுறேனே. ரெண்டு பகுதி மடக்கை பகுதி, மடக்கை பெருமானம்ன்றதை நாங்கள் ரெண்டு பகுதியாக எடுத்துக்கொள்கிறோம். முன்னுக்கு இருக்கிற எண்ணெய் வந்து சிறப்பியல்பு, அதாவது 10 இந்த வலுவில் வரும்போது அதை சிறப்பியல்பு வேண்டும். பின்னுக்கு இருக்கிற எண் தசம பகுதியை தசம கூடன்னு சொல்கிறோம். ஸோ சிறப்பியல்பு நாங்கள் தசம் இருக்கிற இடத்த வச்சு கண்டுபிடிக்கலாம். தசம் இருக்க வேண்டிய இடம், இருக்க வேண்டிய இடம்ன்றது பூஜ்ஜியமில்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால் தசம் இருக்கணும். நியம எண் 1க்கும் 10க்கும் இடைப்பட்ட விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும்போது வரும், அதை தான் சொல்கிறது. ஸோ 1க்கும் 10க்கும் இடைப்பட்ட எண்ணா இருக்கணும். பூஜ்ஜியம் இல்லாத இலக்கத்துக்கு பின்னால் தசம் இருக்கணும். இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருந்தால் சிறப்பியல்பு இல்லை. அதாவது நீங்கள் விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும்போது 10இன் பூஜ்ஜியமாம்பல் கண்டு வரும், அந்த பூஜ்ஜியம் தான் இது தசம். சிறப்பியல்பு 3 இலக்க எண்ணில் முதல் 2 இலக்கத்தை சேர்த்து 50 சைவரில் தான் இவற்றை தசம கூடு போட்டிருக்குது. 50 சைவரில் தசம கூடு 60 அடிக்கடி வர்றது 69 90 இந்த இருக்குது. அடிக்கடி வர்ற நம்பர் தான் 69 90. அது அப்படியே நாங்கள் போடுறோம் 69 90. சக அரை தர இது இந்த சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடம் 3க்கு பின்னால் ஒரு பூஜ்ஜியம் இல்லாத ஒரு இலக்கத்துக்கு பின்னால். ஆனால் அதை விட தசம் ஒரு தானம் பின்னுக்கு இருக்குது. சிறப்பியல்பு 1 தசம் 3 இலக்கத்தில் முதல் 2 இலக்கத்தை சேர்த்து 39 சாரி 33 9 இருக்குது தசம கூடு. 33 9 33 9 இந்த இருக்குது. 53 0 2 53 0 2.
53 0 2. சயம் இது இந்த சிறப்பியல்பு இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்குது. ஸோ சிறப்பியல்பு 0, தசம கூடு 3 இலக்கு என்னாச்சேத்தா 30 சைபரில் இருக்கடா தசம கூடு பார்த்து சொல்லும். 47 71 இந்த இருக்குது, 47 71. ரைட், ஓகே. நம்ம முதல்ல எது செய்யணும்? இதில் 3 செய்ய இருக்குது. ஒரு கூட்டல் இருக்குது, ஒரு பெருக்கல் இருக்குது, ஒரு கழித்தல் இருக்குது. இதில் எது முதல் செய்யணும்? பெருக்கல். பெருக்கல். ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னண்டா, அரையால் பெருக்கிறதுக்கு அரையாம் வாய்ப்பாடு தெரியாது. Very good. அரையால் பெருக்கிறதுக்கு பதிலாக இந்த முறை செய்ய போகிற வேலை என்னண்டா, ரெண்டால் பிரிக்க போகிறோம். 1.5302 ரெண்டால் பிரிக்க போகிறேன். சிறப்பியல்போடு சேர்த்து தாண்டா, இதில் இல்லை தசம் தாண்டிக தசம் சேர்த்து பார்த்தா 15ல் 7 முறை, 14 கழிச்சா 1, 13ல் 6 முறை, 12 கழிச்சா 1, 10ல் 5 முறை, 10ம் போயிடும் 0, 2ல் 1 முறை. ஸோ இதுக்கு எங்களுக்கு வரப்போகிறது இது முன்னுக்கு இருக்கிற எழுதத்தானே வேணும். 0.690. இதுக்கு பதிலாக 0.7651. உண்மையாக 7651 தான், ஆனால் டபுள் டபுளாக சொல்கிற சுகத்துக்காண்டி. ரைட், கூட்டி கழிப்பம். அதே முறுக்கா நேர் எழுதினா நல்லா 0.6990, 0.7651 முதல்ல கூட்டுவோம். கூட்டினா 1 4 ஒரு மிச்சம் 10 16 ஒரு மிச்சம் 8 14 4 போட்டு ஒரு மிச்சம் 1. இதிலிருந்து 0.4771 கழிப்பம். கழிச்சோம்னா 1லேருந்து 1 சைபர், 4லேருந்து 7 போகாது, கடன் எடுத்தா 14, 14லேருந்து 7 போனால் 7, கடன் கொடுத்ததால் 5, 5லேருந்து 7 போகாது, கடன் எடுத்தா 15, 15லேருந்து 7 போனால் 8, இங்கே கடன் கொடுத்ததால் 3, 3லேருந்து 4 போகாது, கடன் எடுத்தால் 13, 13லேருந்து 4 போனால் 9, இங்கே கடன் கொடுத்ததால் 0, 0லேருந்து 0 போனால் 0. ஸோ வரப்போகிறது எங்களுக்கு சுருக்கி 0.9870. ஸோ இதிலேருந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இது எனக்கான கேட்ட கேள்விக்கான விடை இல்லை, இது லொக்கேச்சை தான் கண்டு வச்சுக்க. ஏச்ச காணணும்டா லோக் அங்கால போகணும், லோக் அங்கால போனால் ஆன்டி லாக் கண்டு வரும்போது எப்படி வர்க்கம் அங்கால போகும்போது வர்க்க மூலம் என்று போகுதோ, மடக்கை அங்கால போகும்போது முரண் மடக்கை என்று போகும். தமிழில் சொன்னால் முரண் மடக்கை என்று போகும். ஆன்டிலாக் 2-3 விதமாக பலர் காணுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கண்டா, இது இந்த இலக்கங்களை கண்டுபிடிச்சு தசத்தை குத்திட்டு இது 10இன் பூஜ்ஜியம் ஆம்பலு கண்டு போடுவாங்க. சில பிள்ளைகள் என்ன செய்யுமெண்டா, அந்த 10இன் பூஜ்ஜியம் ஆம்பலு கண்டா தசம் எங்கே இருக்கணும் அப்படின்றதை நினைச்சே சரியாக குத்தும். ஆனால் நாங்கள் இந்த ரெண்டு முறையுமே பின்பற்றையில், பட் எந்த முறையும் சரி, இதில் ஒரு பிரச்சனையும் இல்லையா. நாங்கள் இந்த ரெண்டு முறையுமே பின்பற்றையில் நாங்கள் பின்பற்ற முறை என்னண்டா, இந்த தசமக்கூடு, அதாவது இந்த மடக்கை பெருமானம் எந்த எண்ணுடையது அப்படின்றத காணப்போகிறோம். அதாவது எந்த எண்ணுக்கு மடக்கை காணும்போது இது வரும், அதான் முரண் மடக்கைன்றது அந்த அர்த்தம். அதுக்கு இந்த தசமக்கூடு எந்த இலக்கங்கள் இந்த தசமக்கூடு, ஏன்னா மடக்கை அட்டவணை தர்றது தசமக்கூட மட்டும்தான். ஸோ மடக்கை அட்டவணைகளை போயிட்டு நான் தசமக்கூட தேட போகிறேன். 98 70 98 70 98 68 தான் இருக்கு. எங்கே இருக்கு? ஓ 97 0 இருக்கு. எனக்கு என்னன்னு 2 வேணும். இந்த ரோவில் அப்படியே தேடி போகிறேன். இடை வித்தியாசத்தில் 2ல் தரக்கூடியது 4 5 2ம் எடுக்கலாம். நீங்கள் எதை எடுத்தாலும் ஓகே. 2 தரக்கூடியது 2 தரக்கூடியது 4 2 போட்டாலும் சரி, 5 2 போட்டாலும் சரி. இப்போ முதலாம் தசமானதுக்கு மட்டும் தட்டும் போது சில நேரம் வேறுபட்டிருக்கலாம் அந்த கரைச்சலில் தானே. ஸோ எங்களுக்கு இந்த தசமக்கூடு 98 70 தரக்கூடிய தசமக்கூடு 9 7 0 4 அல்லது 5 இந்த இலக்கம்தான் எங்களுக்கு அந்த தசமக்கூட தரும். எனக்கு சிறப்பியல்பு அந்த நாங்கள் சிறப்பியல்பை வச்சு தசம் குத்துவோம். 97 97 97 இல்லை, அது உண்மையாக 9 7 0 4 என்ற இலக்கங்கள் இந்த தசம கூட தரும். சிறப்பியல்பு 0. ஸோ தசம் எங்கே இருந்திருக்கணும்? சிறப்பியல்பு 0 என்றால் இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருந்திருக்கணும் 9க்கு பின்னால். ஆகவே H சமன் 9.704. ஆனால் எனக்கு கேட்டது H இந்த பெருமானத்தை கிட்டிய முழு எண்ணில், முழு எண்ணுக்கு மட்டம் தட்டணும்னா அடுத்த இலக்கம் 7ஆக இருக்கிறதால அங்கால இருக்கிற அவ்வளோ நீங்கும் போது இதில் 1 கூடும். ஸோ எத்தனைடா? 10. அலகு என்ன? நாங்கள் என்ன இவ்வளோ நேரம் இதில் என்ன அலகு கதைக்கப்பட்டிருக்கோ அதே அலகு சென்டிமீட்டர் ரெண்டு வரும். பழக்கமான பேட்டர்னில் போடுற பிள்ளைகள் இதில் எங்களுக்கு என்னண்டா இந்த ஆர் இந்த விகிதத்தில் வருமன்றதை எடுக்கலையேண்டா ஒன்றுமே செய்ய இயலாது. ஸோ இதை காண்றதுக்கு ஒரு புள்ளி, ஆறை ஏச்சின் சார்பில் ஆரைய உயரத்தின் சார்பில் காண்றதுக்கு ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு முதலாவது இந்த உருளைந்த கனளவுந்த சூத்திரத்தில் கூம்புந்த கனளவுந்த சூத்திரத்தில் பிரதிகிறதுக்கு ஒரு புள்ளி, உருளைந்த கனளவுந்த சூத்திரத்தில் பிரதிகிறதுக்கு ஒரு புள்ளி, அது ரெண்டும் சமன்ன்றதுக்கு ஒரு புள்ளி. நாங்கள் இதை ஒரே லைனில் செஞ்சுருக்கோம். சில பிள்ளைகள் என்ன செய்யும், உருளைந்த கனளவுக்கு ஒரு சூத்திரம் எடுத்து வரும், கூம்புந்த கனளவுக்கு ஒரு பிரதிக்கிட்டு ஒரு கோவை எடுக்கும். அந்த ரெண்டு கோவையும் சமன் பின்னுக்கு சமப்படுத்துகிற பிள்ளைகளும் இருக்குது. அதுக்கு பிறகு இதெல்லாம் சரியான முறையில் செய்து இவ்வளவும் இருக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப் எல்லாம் சரியான முறையில் செஞ்சு அந்த குறித்த விடைக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் அந்த உங்களுடைய சமன்பாட்டுக்கே 3 புள்ளி வந்துடும். அங்கால பெருசாக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒரு புள்ளி தான். அதை நாங்கள் மிஸ் பண்ணவும் கூடாது. அந்த புள்ளி அதுக்காண்டி வேண்டாமண்டா விடுறது, அதையும் செய்யத்தான் வேணும். ரைட். உங்களுக்கு இதுக்கு மட்டும் கனளவு கொள்ளளவுக்கு மட்டும் 5 புள்ளி தந்துருக்கு. ரைட். மடக்கை அட்டவணையில் பிரதியிட்டு மடக்கை விதியை அப்ளை பண்ணி இந்த வரி இவ்வளவும் எழுதுறதுக்கு ஒரு புள்ளி. மடக்கை விதியை அப்ளை பண்ணி சரியாக முடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. மடக்கை பெருமானம் காண்றதுல 3 இடத்துல மடக்கை பெருமானம் காண வேண்டியிருக்கு. இந்த 3ல் 2 சரி என்றாலே 2 புள்ளியும் கொடுங்க.
ஒரு சரி என்றாலும் ஒரு புள்ளி கொடுங்க. மூணும் சரியாக இருக்கணும் இல்லை, ரெண்டு சரியாக இருந்தாலே 2 புள்ளி கொடுங்க. ரைட். அதுக்கு பிறகு இதை சுருக்கி இந்த குறித்த விடைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு புள்ளி, அது இந்த பெருமானம் 10 முடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.